ஹாய் கைஸ், நேற்று நைட்டு டின்னருக்கு மத்தியானமே சோளம் போட்டு மாவு அரைச்சி வச்சுருந்தேன். நைட் டின்னருக்கு வந்து சோள தோசையோ பணியாரமோ சுட்டுக்கலாம் அப்படின்ட்டு. அது வந்து நம்ம பழைய மாவு ஒரே ஒரு கரண்டி ஊற்றி கலக்கி வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக பொங்கி வந்துடுது. ராத்திரி பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போ இதுக்கு வந்து நல்லா மேட்சான ஒரு சட்னி சிம்பிளாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயில் நான் வந்து பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன், நீங்கள் சின்ன வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், நான் சின்ன சின்ன பூண்டாக இருந்ததுனால ஒரு பத்து பல்லு பூண்டு, காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய், ஒரு ஸ்பூன் வந்து உளுந்து, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா வணக்கிக்கிங்க. கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் நான் பெரிய சைஸாக ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். அந்த தக்காளி நல்லா வணங்கணும். வணங்கினதுக்கு அப்புறமேலு ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கொத்தமல்லி தலையும் கருகாப்பிலும் போட்டு ஃபைனலாக உப்பு போட்டு அரைச்சி எடுத்து பாருங்கள். இதுக்கு வந்து தாளிப்பெல்லாம் எதுவுமே வேண்டியதில்லை. இந்த மாதிரி மில்லட் தோசை, பணியாரம், இட்லி எல்லாத்துக்குமே இந்த சட்னி வந்து நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.